கலை வாழ்க மலர் வாழ்க கலை மலரின் திருவாழ்க புலவர் திருநாவிற் பொருந்தும் தமிழ் வாழ்க கன்னித் தமிழோடு கலந்த நற்கவி வாழ்க அன்னை கலைவாணி வண்ணப் பெயர் வாழ்க வாழ்கவே.
ஆரக்தமங்கலோச்சனாய ஆச்சாரியோபகிருதமுதாய சைனாதிபலப்பிரதாய பசுபந்த பலதாத்ரே வாஜவேயாத்ம தெய்வதாய பிரம்மகிரிஜனாத்மதாய சம்பகப்பிரியாய பசுபாத விவாக்ஞாய பரிஞான பிரதாயகாய கல்பேஸ்வராய கல்போரிய சாதவேத பிரபாகராய கும்பேஸ்வராய கும்பபானயே நம குங்குமாக்தலாடகாய சலீலத்வர சங்காசாய கோகிலத்துணிதாய காலதாச நையாயிக மதக்ஞாய பௌத்த விஜ்ஞான
ద్వాదశాధికరాపుదాయ నమః, ఆప్యాప్తికరాపుదాయ నమః, சயநாத பலப்பிரதாய నమః, వసుబంధ பலதாத்ரய నమః, ஆந்திரகிரியாந்த நிவாத்தியாய నమః, சம்பகப்பிரியாய నమః, வசுபாத விவாக்ஞாய నమః, பதజ్ఞాన பிரதாதாய నమః, கல்பேஸ்வராய నమః, கல்பவృక్షాయ నమః, ஜாதவேத பிரபாகராய నమః, சிங்கவஸ்திர பிரதாய నమః, கோடிதாத்த నమః, காடகாத்த தத்ராய నమః, நயனாதி பதజ్ఞాయ నమః, கோபதர்க்க விநாதராய నమః, ஹேமசந்தத்த பாலகாய నమః, ஹோமதத்த மானதாய నమః, திவேந்திரகృషகாయ నమః, పతికాకర్మ నిరతాయ నమః, వికత్యాన ప్రసద్భుజాయ నమః, మహావృషాయ నమః, సప్త ప్రత్యక్ష వర్షకాయ నమః, మహావృష విజోగదాయ నమః, స్వాహావతత్రటే నమః, ప్రణవ ప్రతిపాదకాయ నమః, మహీ సందర్శ కంఠాయ నమః, మహీ సందర్శ వత్తాయ నమః, தన్వీరూపయాయ నమః.
ஹோமசந்துஷ்ட மானசாய பித்ருயஜ்ஞ பயதாய மகாபிருதகலாம்புதாய மகி சந்திருஷகண்டாய மகி சந்துஷ்டகண்டாய தந்திரிவாத சதாகராய சங்கீத பிரியமானசாய நமः.
ఓం
ஓம் சிதம்சகுராவாசாய நமः. ஓம் அனிரூಢ திரிசஞ்சாராய நமः.
ஓம் நீலசஞ்சாரதனகாய நமः.
ஓம் லீலசஞ்சாரஜனகாய நமः.
ஓம் லிங்கசாஸ்திர பிரவர்த்தகாய நமः.
ஓம் லிங்கசாஸ்திர பிரவர்த்தகாய நமः.
ஓம் ராகேந்திர சம்பன்னாய நமः.
ஓம் ராகேந்திர சம்பன்னாய நமः.
ஓம் யாககர்ம பலப்பிரதாய நமः.
ஓம் மைனாககிரிசஞ்சாராய நமः.
ஓம் மைனாகிரிசஞ்சாராய நமः.
ஓம் மதுவம் விநாசகாய நமः.
ஓம் மதுவம் விநாசகாய நமः. ஓம் தாளகண்டபுராவாசாய நமः.
ஓம் தாளகண்டபுராவாசாய நமः.
ஓம் தபலாலசச்சேதசே நமः.
ஓம் தபலாலசஞ்சேதசே நமः.
ஓம் ஸ்ரீ ஹரிஹரபுத்திர சுவாமினே நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. அர்க்யம். தொடர்ந்து மூணாவது ஆவர்த்தியின் தீபாராதனையானது துவங்கி நடைபெறுகிறது. ஓம் தசத்ரவ்யசமாயுக்தம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் சர்வ தேவானாம் தூபோகம் பிரதிகிருதா தூபமாக்ராபயாமி. சாத்தியம் திரவத்ய சம்யுக்தம் மன்னினா சூச்சிதம் மயா கிருஹாணா மங்களம் தீபம் த்ரைலோக்கிய திமிராபகம் தீபார்த்த புஷ்பாணி சமர்ப்பயாமி. மாத்தே காமோ கிருதந்தனः மது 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 அமிர்தோபகாரம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. நைவேத்யானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரபஞ்சதாசினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாம் காமகாமாய மத்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ குபேராய வை ஸ்ரவணாய மகாரோஜாய நமः. மகாராஜாய நமः. ஓம் பூதநாத சர்வபூதர்யாவர ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துவ்யம் நமோ நமः. ஹரிஹரபுத்திர ஐயப்ப சுவாமினே நமः. கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி.
पूर्वोक्ते नक्षत्र विशेषण विशिष्टायां स्यां वर्तमानायाम् उत्तरफल्गुनी नक्षत्रे वासुदेव नामधेयस्य अश्वती नक्षत्रे लक्ष्मण नामधेयस्य उत्तरप्रपदा नक्षत्रे मुरुगेश नामधेयस्य पूर्वाषाढा नक्षत्रे धारिणी नाम्याः चित्रा।
Sippy TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சஹானா. அம்மா, உங்களோட பேர்?
எஸ் மணிமேகலைம்மா, காரைக்குடி. இந்த கோயிலுக்கு நாங்கள் எப்போவும் வந்து வேண்டிக்குவோம். பன்னெண்டாவது வருஷம் எங்கள் வீட்டுக்கார் மாலை போட்டிருக்காரு. இப்போ போயிருக்காரு மலைக்கும். நினச்ச காரியம் நிறைவேற்றி கொடுக்கும் ஐயப்பன். நான் குழந்தையிலேருந்து வர வேண்டி நான் இன்ன வரைக்கும் விரதம் இருந்து நினச்ச காரியம்லாம் நல்லா நடந்திருக்கு. எங்கள் சொந்தக்காரர்களுக்கு ஒருத்தருக்கு குழந்தை வர வேண்டி நிறைய பேருக்கு நினச்சது மாதிரி நடந்து நல்லபடியாக இருக்காங்க. அதுக்கு இப்போ இந்த அர்ச்சனையெல்லாம் வாங்கி கொண்டே கொடுக்குறேன். இதே போல் பல மடங்கு நம்ம நினச்சது வேண்டிக்கிட்டோம்னா நன்மையை கொடுக்குறவர் இவர். வந்து நினச்ச காரியத்தை மனசில் நிற்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிழலாக நிற்பார். ஐயப்பனை வேண்டிக்கிறதுக்கு ரொம்ப மிக சந்தோஷமாக வேண்டிக்கணும். கண்ணு முன்னாடியே வந்து காட்சி கொடுப்பாரு ஐயப்பன். அங்கே மலைக்கு தான் போகணுங்கிறது இல்லை, நம்ம எந்த கோயிலில் ஐயப்பன் இருக்காரோ அந்த வடிவிலே குழந்தை வடிவில் வந்து நிற்பார். நினச்ச காரியம் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிம்மா.
ஏன் காளிமுத்து.
கனிமொழி. சுபா.
எனக்கு மூணு பொண்ணு. இந்த சன்னதிக்கு நான் வாரேன். நான் கல்யாணம் ஆனதுலேருந்து நான் இங்கே வந்துக்கிட்டே இருக்கேன். முப்பது வருஷம் ஆச்சு எனக்கு. இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கேன். நல்லா செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. நல்லா ப- இந்த இவங்க தான் எல்லாமே எல்லாமே எடுத்து செய்கிறாங்க. இந்த அண்ணன் வீடு எங்களுக்கு சொந்தக்காரவங்க தான். அவங்க நல்லா செய்வாங்க. அதுலேருந்து நல்லா இருக்கும். மூணு பொண்ணு எனக்கு, மூணு பொண்ணு கல்யாணம், ஆளுக்கு ஒரு பேரம்பேத்தி பார்த்துட்டு நல்லா இருக்கேன் நான்.
இது வரைக்கும் இங்கே வேண்டது ஏதாச்சும் நடந்திருக்கா?
எல்லாமே நடந்திருக்கு. ஐயப்பனுக்கு மாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் மருமையும் போட்டிருக்காங்க. என் பே என் பேரனுக்கு அடுத்த வருஷம் நான் போடுறேன். என் பேரங்கெல்லாம் போடுறாங்க அடுத்த வருஷம். என் மகளும் போயிருக்கா ஐயப்பன் கோயிலுக்கு.
எத்தனை வருஷமா உங்கள் வீட்டில் மாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க?
பதினெட்டு வருஷம் முடிஞ்சு மேற்கொண்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆ போதும் வந்துரு.
ஆமா, உங்களோட பேர்?
என் பேர் மலர்விழிமா.
எங்கேருந்து வரீங்க?
கழனிவாசல்.
ஆ, இது வரைக்கும் நீங்கள் வேணுது ஏதாச்சும் நடந்திருக்கா அந்த கோயிலுக்கு வந்து?
ஆமாம், ஒரு பிரதோஷம் வந்தோம், கார்த்திகையில் ஒரு பிரதோஷம் வந்தோம். எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்கணும் சிவன்கிட்ட வேண்டிட்டு போனோம், ஐயப்பன்ட்ட வேண்டினோம், வேலை கிடச்சிருச்சு. இப்போ ஒரு கணக்கு பிள்ளை வேலையில் எங்கள் வீட்டுக்காரர் இருக்காங்க. அடுத்து திருமணத்துக்கு ஜாதகம் வச்சு கும்பிட்டு போயிருக்கேன். பிள்ளைங்களுக்கு மாப்பிள்ளை அமையணும், பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எல்லாம் அமையும் சொல்கிறாங்க. போன வருஷம் வந்தவங்க போகிற அளவுக்கு நிறைவேறி இருக்கு. ஐயப்பனை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காரு எல்லாமே. நல்லா சக்தி உள்ள சிவபெருமான் தியானலிங்கேஸ்வரர். ஒரு பத்து நிமிஷம் வேணும்னா நம்ம மனசில் உள்ள கவலையெல்லாம் தீர்ந்துடும்.
கண்டிப்பாக நடக்குமா? ஆ ஆ பே ஆ ஆ, ஆமாம், உங்களோட பேர்?
பேர் தனலக்ஷ்மி.
எங்கேருந்து வரீங்க?
இங்கே சீனிவாச நகர்.
ஆ, எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க?
கோயிலுக்கு இப்போ ஆல்ரெடி வந்தேன், பட் ரொம்ப கேப் விட்டுச்சு. இப்போ தான் வந்திருக்கேன் புதுசாக. ஒரு நம்பிக்கை, இங்கே வேண்டுதல் வைத்தோம்னா அது நிறைவேறுங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வந்திருக்கேன். எனக்கு என் மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தே ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. குழந்த பிறக்கணும்னு வேண்டி நான் இங்கே வந்திருக்கேன். அது நிறைவேறணும் நல்லபடியாக, அந்த நம்பிக்கையோடு இருக்கேன்.
ஆ, ரொம்ப நன்றி.